இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் நூற்றி ஐந்தாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய ஆன்மீக காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் கடவுள் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் உள்ளடங்கும். கடந்த இருபத்தி மூன்று செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும், கானான் தேசத்திற்கு நுழைவதற்கான நிபந்தனைகளையும் மற்றும் கானான் தேசத்திற்கு நுழைய நாம் கடைபிடிக்க வேண்டிய சில அடிப்படை கோட்பாடுகளை பற்றியும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவற்றில் முதலாவதான அடிப்படை கோட்பாடு தேவனுடைய பிரசன்னத்தில் வாழ்வதாகும். இன்று அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் தேவனுடைய பிரசன்னம் குடிகொண்டிருக்கும் மேகஸ்தம்பத்தையும் அக்கினி ஸ்தம்பத்தையும் அதன் ஆவிக்குரிய விளக்கங்களையும் சுருக்கமாக பார்க்கப் போகிறோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, யாத்திராகமம் பதிமூன்று இருபத்தி ஒன்று, அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்கக்கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அடுத்த வசனம், பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தருடைய பிரசன்னம் எப்போதும் பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் இருந்தது. சூரியன் பிரகாசிக்கும் பகல் வேளையில் மேகம் இருந்தது, இரவில் அக்கினி இருந்தது. மேலும் இஸ்ரவேல் மக்கள் மேகஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் தங்கள் கண்களால் கண்டார்கள் என்று பார்க்கிறோம். யாத்திராகமம் நாற்பது முப்பத்தி எட்டு. இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர் எல்லாருடைய கண்களுக்கும் பிரதிச்சயமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது. பிரியமானவர்களே, ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, நாற்பது வருடங்கள். அங்கு ஒருவர் இருவர் அல்ல, ஆறு லட்சம் ஆண்கள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் குழந்தைகள், பெண்கள் என்று தோராயமாக மொத்தமாக இருபது லட்சம் மக்களுக்கு மேலாக இருந்திருக்க வேண்டும். எனவே அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் அத்தனை மக்களும் பெற்றுக்கொண்ட மிக மிக பிரம்மாண்டமான ஒரு மாபெரும் கர்த்தருடைய பிரசன்னத்தின் வெளிப்பாடாக இருந்தது. மேலும் சற்று கற்பனை செய்து பார்த்தால், முதல் நாள் சூரியன் உதித்து வெயில் ஏறும்போது மக்கள் எப்படி இந்த வெயிலின் தாக்கத்தை தாங்கப் போகிறார்கள்? ஆடு மாடுகள் இருக்கிறது, பிறந்த குழந்தைகள் இருக்கிறது, வயதான முதியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலை தாங்கலாம், கைகளால் அமைக்கப்பட்ட கூடாரங்களில் தங்கலாம். ஆனால் வெயில் ஏற ஏற பாலைவனத்தில் எப்படி அந்த சூட்டை வெப்பத்தை தாங்க முடியும் என்று அவர்கள் அங்கலாய்க்கும் முன்னே கர்த்தர் மேகஸ்தம்பத்தில் தம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். அதுபோல சூரியன் மறைந்து இரவு ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ரெண்டு நாள் விளக்குகளை வெளிச்சம் ஏற்ற அதற்கு எரிபொருளை வைத்திருக்கலாம். ஆனால் நாட்கள் போக போக வனாந்தரத்தில் எங்கே இருந்து விளக்கிற்கு எண்ணெயையும் எரிபொருளுக்கு விறகுகளையும் பெற முடியும் என்று அங்கலாய்க்கு முன்னே கர்த்தர் அக்னி ஸ்தம்பத்தில் தம்முடைய பிரசன்னத்தினால் அவர்களை பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். குறிப்பாக இரவில் கொடிய மிருகங்கள் வரலாம், விஷப்பூச்சிகள் வரலாம். இதிலிருந்து பாதுகாக்கப்பட இரவிலே வெளிச்சம் மிக மிக முக்கியமான ஒரு தேவையாக இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒன்றை மறந்துவிடக்கூடாது, கர்த்தர் அழைத்தவர் அவர் உண்மையுள்ளவர். பகலிலே வெயிலின் தாக்கத்திலிருந்தும் இரவிலே இருளின் பயத்திலிருந்தும் கர்த்தர் நாற்பது வருடங்கள் மேகஸ்தம்பத்தின் மூலமாக அக்னி ஸ்தம்பத்தின் மூலமாக பாதுகாத்தார். பிரியமானவர்களே, வேதத்தை படிக்கும்போது அந்தந்த சம்பவங்களை வெறுமனே ஒரு கதையாக படித்துவிட்டு அதன் ஆழத்தை அதிலுள்ள மகத்துவத்தை பார்க்காமல் கடந்து சென்று விடக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், இந்த செய்தியை கேட்கின்ற நீங்கள் யாவரும் சற்று ஒரு நிமிடம் ஒதுக்கி மேகஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் கற்பனை செய்து பார்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சரி, பழைய ஏற்பாட்டு காலத்தில் கண்களால் பார்க்கக்கூடிய அளவிற்கு கர்த்தருடைய பிரசன்னம் இருந்தது என்று இதுவரை பார்த்தோம். அப்படி என்றால் இன்று புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கின்ற நமக்கெல்லாம் எது மேகஸ்தம்பமாக எது அக்னி ஸ்தம்பமாக இருக்கிறது? மேகம், அக்கினி ஆகிய இரண்டு காரியங்களுக்கும் என்ன பொருள்? மேகம் ஆவியானவருக்கு அடையாளம், அக்கினி கர்த்தருடைய வார்த்தைக்கு அடையாளம். மீண்டும் சொல்கிறேன், மேகம் ஆவியானவரை குறிக்கிறது, அக்கினி கர்த்தருடைய வார்த்தையை குறிக்கிறது என்பதை இங்கு நாம் குறித்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியில் மேகஸ்தம்பத்தையும் அது எவ்வாறு ஆவியானவரை குறிக்கிறது என்பதையும் பார்க்க ஒரு சில வசனங்களை வாசிப்போம். எசேக்கியேல் ஒன்று நான்கு. இதோ வடக்கே இருந்து புசல் காற்றும் பெரிய மேகமும் அத்தோடே கலந்த அக்கினியும் வரக்கண்டேன். அதை சுற்றிலும் பிரகாசமும் அது நடுவில் அக்னிக்குள்ளிருந்து விளங்கிய சொகுசாவின் நிறமும் உண்டாயிருந்தது. எசேக்கியேல் பத்து மூன்று. அந்த புருஷன் உள்ளே பிரவேசிக்கையில் கேருபீன்கள் ஆலயத்தின் வலதுபுறத்தில் நின்றன. ஒரு மேகம் உட்பிரகாரத்தை நிரப்பிற்று. மத்தேயு பதினேழு ஐந்து. அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. இன்று கர்த்தருடைய பிரசன்னத்தை நாம் கொண்டிருக்க நமக்கு மேகம் தேவை, அதாவது ஆவியானவர் தேவை. பரிசுத்த ஆவியானவரை நாம் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய பிரசன்னத்தையும் நாம் கொண்டிருப்போம். ஆவியானவரை பற்றி பல்வேறு அம்சங்களில் வேதத்தில் பார்க்கிறோம். மிக குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் வெளியே இருந்த ஆவியானவர் புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு மனிதனுக்குள்ளேயும் வந்துவிட்டார். எனவே இன்று ஆவியானவர் மனிதனுக்குள்ளேயும் இருக்கின்றார்.
மனிதனுக்கு வெளியேயும் இருக்கின்றார். ஒரே சமயத்தில் பூமியிலும் இருக்கின்றார், பரலோகத்திலும் இருக்கின்றார், எல்லா இடங்களிலும் இருக்கிறார். பூமியில் என்று சொல்லும்போது மனிதர்களுக்குள் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். மனிதர்கள் என்று சொல்லும்போது ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளை குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் என்று சொல்லும்போது அவர்களுடைய மூன்று பகுதிகளாகிய ஆவி, ஆத்துமா, சரீரம் என்பவைகளில் மனிதனுடைய ஆவியில், மனிதனுடைய ஆவிக்குள் ஆவியானவர் இருக்கிறார் என்பதை வேதம் உறுதிப்படுத்துகிறது. மீண்டும் சொல்கிறேன், இன்று மேகஸ்தம்பமாகிய ஆவியானவர் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்குள் அவர்களுடைய ஆவியில் ஒன்றாக கலந்துவிட்டார். அவர்களுடைய ஆவிக்குள் ஒரு நபராக வாழ்கின்றார். மனிதனுடைய ஆவிக்குள் நிரந்தரமாக தங்கிவிட்டார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பின்வரும் வசனங்களை வாசிப்போம். ரோமர் ஒன்று ஒன்பது. நான் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறதை குறித்து தமது குமாரனுடைய சுவிசேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியாக இருக்கிறார். ரோமர் எட்டு பதினாறு. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். ரோமர் பனிரெண்டு பதினொன்று. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஐந்து நான்கு. நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடி வந்திருக்கையில். ஒன்று கொரிந்தியர் பதினாலு பதினைந்து. இப்படி இருக்க செய்ய வேண்டுவதென்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். பிலிப்பியர் ரெண்டு ஒன்று. ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று பத்து. கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று பத்து. பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய் தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். எபேசியர் நான்கு முப்பது. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இவ்வாறு ஏராளமான வசனங்கள் மனிதனுடைய ஆவியில் ஆவியானவர் இருக்கிறார் என்று கூறுகிறது. மனிதனுடைய ஆவியை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள செய்தி பதிமூன்று மற்றும் பதினான்கை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இன்று ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் ஒவ்வொருவரும் மேகஸ்தம்பத்தை குறிப்பிடுகின்ற ஆவியானவரை தன்னுடைய மறுபடி ஜனிப்பிக்கப்பட்ட மனிதனுடைய ஆவியில் பெற்றிருக்கிறார்கள். எனவே ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டிருக்க செய்ய வேண்டியது என்னவென்றால், உடனடியாக மேகஸ்தம்பமாகிய ஆவியானவரை கொண்டிருக்கிற தன்னுடைய ஆவிக்கு திரும்ப வேண்டும். அதாவது ஆத்துமாவிலிருந்து, ஆத்தும சிந்தனைகளிலிருந்து, மன ஓட்டங்களிலிருந்து தன்னை திசை திருப்பி தன்னுடைய ஆவிக்கு திரும்பி ஆவியில் இருக்கின்ற ஆவியானவரோடு ஒன்றாக வேண்டும். வசனம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழு, அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாயிருக்கிறான். சகோதர சகோதரிகளே, ஜெபிக்க வேண்டும், துதிக்க வேண்டும், பாவங்கள் செய்யக்கூடாது, பரிசுத்தமாக இருக்க வேண்டும், அன்பாக இருக்க வேண்டும், கோபப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, கெட்ட கெட்ட சிந்தனைகளை வளர்க்கக்கூடாது, ஆவிக்குரிய நண்பர்களோடு சேர்க்கை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இப்படிப்பட்ட காரியங்களை சிறு வயதிலிருந்தே நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எப்போதாவது மனதை மனிதனுடைய ஆவிக்கு திருப்ப வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோமா? மீண்டும் சொல்கிறேன், யாராவது எந்த செய்தியிலாவது நம் மனதை மனிதனுடைய ஆவிக்கு திருப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தினார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். வசனம் சொல்லுகிறது ரோமர் எட்டு ஆறு, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். இந்த வசனத்தை எளிமையாக சொன்னால், மாம்சத்தின் மீது பொருத்தப்பட்ட சிந்தனை, அதாவது மனம், மரணத்தை கொண்டிருக்கும் என்றும், ஆனால் மனிதனுடைய ஆவியின் மீது பொருத்தப்பட்ட மனிதனுடைய மனமானது அல்லது ஆத்மாவானது ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டிருக்கும் என்று பார்க்கிறோம். எனவே மிக அடிப்படையான ஒரு காரியத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் செய்ய அதன் மூலமாக கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டிருக்க முடியும் என்று சொன்னால் அது மனிதனுடைய ஆவிக்கு திரும்புவது மாத்திரமே. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனால் மனிதனுடைய ஆவியை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று பலர் வேதாகமத்தில் ஆவி என்ற வார்த்தையை படித்தவுடனே அது பரிசுத்த ஆவியானவரை மாத்திரமே குறிக்கிறது என்று மேலோட்டமாக வேதத்தை படித்து கடந்து செல்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், இந்த செய்தியை கேட்கின்ற நீங்கள் யாவரும் இன்றிலிருந்து வேதாகமத்தை படிக்கும்போது எங்கெல்லாம் ஆவி என்ற வார்த்தையை பார்க்கின்றீர்களோ அதற்கு சற்று கூடுதலான நேரத்தை ஒதுக்கி அங்கு சொல்லப்பட்ட ஆவி என்ற வார்த்தை மனிதனுடைய ஆவியை குறிக்கிறதா அல்லது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறதா என்று அந்த அதிகாரத்தின் மேலேயும் கீழேயும் உள்ள வசனங்களை படித்து புரிந்து கொண்டு அதை பின்பற்றும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் எளிமையாக உங்களுக்கு புரியும்படியாக ஒரு வசனத்தை இங்கு உதாரணத்திற்கு விளக்க விரும்புகிறேன். யோவான் நான்கு இருபத்தி நான்கு, தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இந்த வசனம் நம் அனைவருக்கும் பரிச்சயமான நமக்கு பிடித்த வசனமாகும். இங்கு தேவன் ஆவியாயிருக்கிறார் என்று ஆவி என்ற வார்த்தையை முதல் வரியில் பார்க்கின்றோம். அடுத்த வரியில் அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது வரியிலும் ஆவி என்ற வார்த்தையை பார்க்கின்றோம்.
தேவன் ஆவியாயிருக்கிறார் என்பதில் உள்ள ஆவி என்ற வார்த்தை ஆவியானவரை குறிக்கிறது. அவரை தொழுது கொள்கிற மனிதர்களாகிய நாம் ஆவியோடும், அதாவது ஆவியிலும் உண்மைத்தன்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்ற வரியில் உள்ள ஆவி என்ற வார்த்தை மனிதனுடைய ஆவியை குறிக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், இந்த வசனத்தில் இரண்டு இடங்களில் ஆவி என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதில் ஒன்று பரிசுத்த ஆவியானவரையும் மற்றொன்று மனிதனுடைய ஆவியையும் குறிக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு ஆவியை பற்றிய ஒப்பீடு வித்தியாசம் புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோலவே நீங்கள் இன்றிலிருந்து வேதாகமத்தை படிக்கும் பொழுது ஆவி என்ற வார்த்தையை கண்டவுடன் வெறுமனே பரிசுத்த ஆவியை தான் அது குறிக்கிறது என்று மேலோட்டமாக கடந்து செல்லாமல் சற்று தியானிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை உங்களுக்குள் ஒரு கேள்வி எழலாம், அப்படி என்ன மனித ஆவியில் இருக்கிறது? அப்படி மனித ஆவியை தெரிந்து நாம் என்ன செய்ய போகின்றோம்? பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு உதவி செய்யும்படியாக மனிதனுடைய ஆவி எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு பின்வரும் வசனத்தை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். சகரியா பனிரெண்டு ஒன்று. இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம், வானங்களை விரித்து பூமியை அஸ்திவாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அதாவது வானத்திற்கும் பூமிக்கும் சமமாக மனிதனுடைய ஆவியை கர்த்தர் இங்கு குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் மனிதனுடைய ஆவி எவ்வளவு முக்கியமானதாக இருக்க முடியும்? சரி, இந்த வசன உதவியோடு நீங்கள் உங்களுடைய வேத ஆராய்ச்சியை துல்லியமாக கொண்டிருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு வாகனத்தை ஓட்டுகின்ற ஒருவருக்கு அந்த வாகனத்தில் எது பிரேக்கு, எது கிளச்சு, எது ஆக்சிலரேட்டர் என்று தெரியாமல் இயக்கினால் விபத்து தான் ஏற்படும். குறிப்பு என்னவென்றால், நாம் குறைந்தபட்சம் எது எங்கே இருக்கிறது, இது எதற்காக இருக்கிறது, அதனுடைய செயல்பாடு என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளாமல் எந்த காரியத்தையும் நம்மால் முழுமையாக பயன்படுத்த முடியாது. அது வாகனமாக இருக்கலாம், நாம் பயன்படுத்தும் சமையல் உபகரணங்களாக இருக்கலாம், தொலைபேசியாக இருக்கலாம் என்று எதுவாக இருந்தாலும் அதை பற்றிய அடிப்படை அறிமுகம் நமக்கு இருந்தால் மாத்திரம்தான் அதை சரியாக பயன்படுத்த முடியும். அதன் மூலம் நாம் பயனடையவும் முடியும். அதுபோலவே மனிதன் கர்த்தருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சையும் விருப்பத்தையும் மாத்திரம் கொண்டிருந்தால் போதாது. மாறாக கர்த்தருடைய பிரசன்னம் இன்று எங்கே இருக்கிறது, கர்த்தருடைய பிரசன்னத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை பற்றிய ஒரு அடிப்படையான ஆவிக்குரிய அறிவு இருக்க வேண்டும். வெறுமனே மிக மெத்தனமாக இருந்து கொண்டு பிரச்சனைகள் வரும் பொழுது, தேவைகள் வரும் பொழுது எனக்கு கர்த்தருடைய பிரசன்னம் தேவை, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை எனக்கு தருவீராக என்று ஏங்குவதினால் எந்த பயனும் இல்லை. எனவே இன்று இந்த செய்தியில் பார்த்தது போல மனிதனுடைய ஆவியில் மேகஸ்தம்பமாகிய ஆவியானவர் இருக்கின்றார். அந்த ஆவியானவருக்குள் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். மற்ற விசுவாசிகளுக்கும் சுட்டிக்காட்டி அவர்களும் கர்த்தருடைய பிரசன்னத்தை மேகஸ்தம்பமாகிய ஆவியானவர் மூலம் பெற்றுக்கொள்ள அவர்களுக்கும் உதவி செய்வீர்களாக.
பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் நாற்பது வருடங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்தை இரவும் பகலும் மக்கள் கொண்டிருந்தார்கள் என்று ஆச்சரியப்படும் அதே வேளையில், புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்த, வாழ்கின்ற, வாழப்போகின்ற அனைவருக்கும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்ந்தவர்களை விட போனஸாக ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒருவர் மரிக்கும் நாளளவும் கர்த்தருடைய பிரசன்னம் ஒவ்வொரு விசுவாசிகளின் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்ட ஆவியில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் தரப்பட்டிருக்கிறது என்ற மாபெரும் உண்மையை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. மேலும் இதற்காக நாம் கர்த்தருக்கு உயிருள்ள நாளளவும் நன்றிகளை சொல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மேகஸ்தம்பத்தில் நாற்பது வருடங்கள் கர்த்தருடைய பிரசன்னம் இருந்தது என்பது ஆச்சரியம் என்றால், புதிய ஏற்பாட்டு காலத்தில் நமக்கு வெளியே அல்ல, நமக்குள் வந்த பிரசன்னம் மாபெரும் ஆச்சரியம். அது அதிசயம் என்றால் இது அதிசயங்களில் மிக உயர்ந்த அதிசயம் அல்லவா? வெளியே இருந்த பிரசன்னம் எனக்குள், உங்களுக்குள், உங்கள் ஆவிக்குள் வந்துவிட்டது. மீண்டும் சொல்லுகிறேன், வெளியே இருந்த பிரசன்னம் எனக்குள், உங்களுக்குள், உங்கள் ஆவிக்குள் வந்துவிட்டது. அல்லேலூயா. எனவே இன்று நமக்கு வைக்கப்பட்ட அறைகூவல் என்னவென்றால், நாம் நம் ஆவியில் வாழ மனதை ஆவிக்கு திருப்பி பரிசுத்த ஆவியானவரோடு ஒன்றாயிருந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை கனப்பொழுதும் அனுபவமாக்க வேண்டும். அப்படிப்பட்ட அனுபவம் நம்மை நடமாடும் கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு செல்கிற நபர்களாய் பிறருக்கு ஆசீர்வாதமாக மாற்றும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது மேகஸ்தம்பமாகிய ஆவியானவர் நமக்குள் வந்ததால், நாம் அவரோடு ஒன்றாகிவிட்டதால் அவர் நம்மை நடமாடும் மேகஸ்தம்பமாக மாற்றிவிடுகிறார். எனவே மேகஸ்தம்பத்தை வெளியே தேட வேண்டிய அவசியமில்லை, மாறாக நாமே மேகஸ்தம்பமாக மாறிவிடுகிறோம். அற்புதமான ஆச்சரியமான ஒரு இசைவு, ஓர் பிணைப்பு, ஓர் இணைப்பு. ஆமேன். அடுத்த செய்தியில் அக்னி ஸ்தம்பத்தை பற்றி பார்ப்போம். இறுதியாக சகோதர சகோதரிகளே, கர்த்தர் தாமே என்று கேட்ட இந்த செய்தியின்படி கானான் தேசத்திற்குள் நுழைய, அதை உடைமையாக்க நமக்கு முன்பாக வைக்கப்பட்ட கட்டுப்படுத்தும் அடிப்படை கோட்பாடுகளில் ஒன்றாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தை அனுதினமும் கொண்டிருக்க நம்முடைய ஆத்மாவை மேகஸ்தம்பமாகிய ஆவியானவரை கொண்டிருக்கிற மனித ஆவியின் மீது பொருத்த ஒவ்வொரு நாளும் நம்மை நினைப்பூட்டுவாராக. எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.